மார்கழி மாதம் அப்படின்னாலே நம்ம வந்து வாசலில் விதம் விதமாக அழகழகாக கலர் கோலம், காவி கோலம் இந்த மாதிரியெல்லாம் போடுவோம் இல்லைங்களா? இந்த மாதிரியெல்லாம் தினமும் ஒரு கோலம் போடும்போது நமக்கு மனசுக்குள்ளே ஒரு இனம் புரியாத ஒரு சந்தோஷம் கிடைக்கும். அதே சமயத்தில் நம்ம வாசல் வந்து புது பொலிவோடு இருக்கும். வாசல் மட்டும் இல்லைங்க, வாசலில் கோலம் போட்டால் வீட்டுக்கே ஒரு கலை வந்த மாதிரி இருக்கும். அவ்வளோ நல்லாயிருக்கும் நமக்கு மனசுக்கு. எனக்கு அந்த மாதிரி தாங்க கோலம் போடுறது ரொம்ப ரொம்ப பிடிக்கும். வாசலில் சின்னதாக போட்டாலும் அழகாக போட்டு ரெண்டு பக்கமும் குட்டியாக ஒரு பார்டர் கட்டி போட்டால் ரொம்ப அழகாக இருக்கும். அந்த மாதிரி நான் போட்ட கோலங்கள் எல்லாத்தையுமே உங்களோட பார்வைக்கு இன்றைக்கி நான் கொடுக்குறேங்க. அப்புறம் சின்ன சின்ன டிப்ஸும் கொடுக்குறேங்க. நம்ம கலர் கோலமெல்லாம் போடும்போது சென்டர்ல எல்லாம் வந்து சின்ன ஜல்லடை வச்சுட்டு சலிச்சுக்கலாம். இந்த டீ வெடி கட்டி இருக்கும் இல்லைங்களா, அதில் போட்டு கலர் பொடி சலிச்சு விட்டிங்கனாவே நல்லா ஒரே மாதிரி ஈவனாக வந்துடும். பாருங்கள், இந்த மாதிரி பார்க்குறதுக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம கையில் கொடுத்துட்டு கஷ்டப்பட வேண்டியதில்லை. அப்புறம் ஃபைனலாக வந்து அவுட்லைன் கொடுக்கணும். ஸ்டார்டிங்கில் வந்து லைட்டாக வரைஞ்சிட்டு கலர் கொடுத்து முடிச்சுட்டு ஃபைனலாக அவுட்லைன் கொடுக்கலாம். கலரே ஃபுல்லாகவே அவுட்லைன் கொடுத்து கோலமும் போடலாம். இந்த மாதிரி செம்மண் காவி கட்டியும் போடலாங்க. இப்போல்லாம் நமக்கு காவி பொடி ஈஸியாக கிடைக்குது. ஒயிட் லைன் ஒரு லைன் கொடுத்துட்டு காவியில் ஒரு லைன் கொடுத்துட்டோம் அப்படின்னா அந்த கோலம் வந்து பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குங்க. நம்ம ஒவ்வொரு வேளையும் சாப்பிடும்போது நமக்கு வயிறு நிறையிறதோடு இல்லாமல் மனசும் நிறையுது இல்லைங்களா? அந்த மாதிரி தான் நமக்கு வாசலில் கோலம் போடும்போதும் வந்து ஒரு மனசு நிறைஞ்ச ஆத்மார்த்தமான அமைதி கிடைக்குங்க. இந்த அமைதியெல்லாம் வேணும் அப்படின்னா நம்ம வந்து இந்த மாதிரியெல்லாம் கோலம் போட்டு நமக்கு பிடிச்ச வேலைகள் இதெல்லாம் செய்யும்போது நமக்கு கண்டிப்பாக மனசில் நிறைவு கிடைக்குங்க. எனக்கு அறுபது வயசு ஆச்சுங்க. ஆனாலும் கோலம் போடுற ஆசை மட்டும் விட மாட்டேங்குது. அப்பப்போ வாசலில் நான் போட்டுட்டு தான் இருக்கேன். உங்களில் எவ்வளோ பேருக்கு இந்த மாதிரி கோலமெல்லாம் போட பிடிக்கும், வாசலில் என்ன மாதிரி கோலங்கள்லாம் போடுவீங்க அப்படிங்கிறத நீங்களும் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நான் அப்பப்போ எங்கள் வீட்டு வாசலில் போட்ட கோலங்கள் எல்லாத்தையும் தான் இன்றைக்கி உங்களுக்கு காட்டியிருக்கேன். இது எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருக்கா என்னங்கிறதையும் உங்களோட கருத்துக்களை சொல்லுங்கள். மறுபடியும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.